ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Happy Sunday. ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த நாளும் ரெஸ்ட் இல்லை. அந்த நாள் தான் வந்து மெயினாக வேலை இருக்கும். இப்போ சக்தியெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் அவங்களுக்கு முக்கால்வாசி வேலை இருக்கும். வீடு ஷிஃப்டிங் அப்படிங்கிறதுனால, பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸுங்கிறதுனால லீவு நாளில் இந்த ஹாலிடேஸில் தான் முக்கால்வாசி வந்து வேலை இருக்கும். அதனால் இன்றைக்கும் வந்து ஒர்க்குக்கு போயிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் எல்லோர் வீட்லேயும் வந்து மேக்ஸிமம் நான்வெஜ் தான் இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து எல்லா நாளுமே வந்து எந்த நாள்னு பார்க்குறதில்ல, ஒர்க்குக்கு போனாலும் போகலினாலும் நான்வெஜ் வந்து எடுத்து செஞ்சுருவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தவறாமல் செய்வாங்க. அது மாதிரி இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன நான்வெஜ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷா, மட்டனா, சிக்கனா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் கிடையாது, ஒன்லி வெஜ்ஜு தான். நாங்கள் வந்து கருப்பராயன் கோவிலுக்கு வந்து விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த 2 வாரமாக செய்யலை, இந்த வாரமும் செய்யலை, அடுத்த வாரம் தான் செய்வோம்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எப்படி நாள் போகுது, இன்றைக்கி என்ன சமையல், எப்படி சமைக்கிற அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ரெசிபி போட சொல்லியிருக்கீங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெசிபி நான் வந்து போடுறேன், நான் செய்கிற மெத்தடு வந்து நான் போடுறேன். இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறதுல நான் எப்படி செய்யணும் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனை குட்டி, சுகாஸ் குட்டியெல்லாம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு டிவி பார்த்துட்ருக்காங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொள்ளு பருப்பை வந்து நல்லா கழுவி நான் வந்து குக்கரில் போட்டு வச்சுட்டேன். குக்கரில் தான் நான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா போசியில் வந்து வேக வச்சோம்னா எங்களுது போர் தண்ணிங்கிறதுனால துவரம் பருப்பே ரொம்ப லேட் ஆகுது. ஆற்று தண்ணியாக இருந்தால் நான் கண்டிப்பாக போசிலேயே போட்டு வேக வச்சுருப்பேன். அதனால் இது வேகாது அப்படிங்கிறதுனால நான் வந்து குக்கரில் போடுறேன். நீங்கள் பாத்திரத்தில் போடுறேன்னா போடுங்க. இது வந்து புது கொள்ளு தான், அதனால் கொஞ்சம் நல்லா வெந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கழுவி நல்லா இதில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 கல்லாவது இருந்துடும். நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலுமே இருக்கும். அதனால் கழிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் கழிஞ்சு அலசி நல்லா 2 கல் இருந்துச்சு எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இதுக்கு வந்து இப்போ தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பருப்பு அளவை பொறுத்து 2ஓ 3ஓ 4ஓ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து என்னுடைய இது ஒரு டம்ளர் வரும்னு நினைக்கிறேன், ஒரு டம்ளர் வரும். அதுக்கு வந்து நான் 3 தக்காளி பழம் நல்லா மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் 4 தக்காளி போடுங்க, குறைவாக இருந்தால் 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து தக்காளியை கட் பண்ணி இதில் போட்டுட்டு மஞ்சள் தூள் தேவையான அளவு போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம விசில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த வேலை தான். இப்போ வந்து நான் கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டு வந்து இப்போது தண்ணி ஊற்றி மூடி வைக்க போகிறேன்.
இவ்வளோதான். எண்ணெய், தக்காளி, மஞ்சள் தூள், அவ்வளோதான். தண்ணி சேர்த்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து இப்போ ஒரு நான் 7-8 விசில் விடணும். ஏன்னா இந்த தண்ணிக்கு அப்படி தான், அப்போ தான் நல்லா வேகும். நீங்கள் ஆற்று தண்ணியாக இருந்தால் ஒரு 6 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஏன்னா இந்த பருப்பு நல்லா வெந்தால் தான் நம்ம கடைஞ்சி நல்லா மைய கடைஞ்சா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா தொப்பை தொப்பையே ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து இதில் ரசம் வடித்து சாப்பிடுவேன் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கூட வைங்க. அப்படி இல்லை ஒரே பருப்பாக கடையிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தண்ணி அளவாக வச்சுக்கோங்க. நான் வந்து ரசம் வடிச்சிருவேன், அதனால் வந்து தண்ணி கூட வச்சுருக்கேன். கூடனா ரொம்ப கூட வச்சாலும் நல்லா இருக்காது. அதை பொறுத்து வைங்க, பருப்பு அளவை பொறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் ரசம் வடித்து சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம், வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். புளி வந்து ஒரு அரை லெமன் சைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்களும் வந்து புளி ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்கிட்டா தான் இந்த பருப்பு வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா பருப்பு பருப்பாக இருக்காது. ஆனால் புளி உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறவங்க வேறு வழி இல்லை, சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து அரை லெமன் சைஸ் என்னுடைய பருப்பு அளவுக்கு வந்து அரை லெமன் சைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா ஒரு லெமன் சைஸ் போடுங்க, இல்லை குறைவாக போட்டிங்கன்னா அதுலேயும் கால் லெமன் சைஸ் போடுங்க. ஓகே, இப்போ அடுத்தது என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் பார்த்துக்கோங்க, ஒரு 10லேருந்து 15 எடுத்துட்டேன். பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 6-7 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா கொத்தமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், குருமிளகு வந்து ஒரு 10 இல்லை 8 7 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து நமக்கு தேவையானது. இப்போ வந்து நான் சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த இதுக்கப்புறமா கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, பூண்டெல்லாம் வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி போட்டுடலாம். அதாவது நல்லா மைய தட்ட தேவையில்லை, ஒரு அளவுக்கு தட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது வந்து தாளிப்புக்கு தேவையானது. இதில் வந்து நம்ம வரமிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணோம்னா போதும். இப்போ வந்து நான் இதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, பூண்டு எல்லாம் தட்டி வச்சுருக்கேன். இவ்வளோதான். இப்போ வந்து நான் 2 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு 2 கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் வந்து நீங்கள் போட விருப்பம் இருக்கிறவங்க போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். கத்திரிக்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வேக வைக்கும் போதே போடனா போடலாம். இப்போ வந்து நான் தாளிக்கும் போது போடுறேன், அப்போ மறந்துட்டேன். அதனால் இப்போ தான் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது விருப்பம் உள்ளவங்க போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ 2 கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொள்ளு பருப்பு வெந்துடுச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க பாருங்க, லைட்டாக வெடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு வேகலைனாலும் வெந்துருச்சு.
பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பருப்பு.
ஆமா.
முன்னாடியே பெருசாக தான் இருந்துச்சு, வெந்த உடனே நல்லா உதியாயிடுச்சு.
ஆமா. இது
நல்லா வதங்கிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் இதில் போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். பச்சை மிளகாய் இல்லை அப்படிங்கிறனால நான் வரமிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாயே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் வந்து சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வந்து எந்த பொடியும் வந்து இதில் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா வரமிளகாய் தூள் மட்டும் சேருங்க. அதுவுமே சேர்க்காம செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு நான் போட்டுட்டேன். இப்போ புளிக்கரைசலை வந்து கரைச்சி ஊற்றிட்டு நம்ம 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான பருப்பு ரெடி ஆயிடும். இப்போ வந்து நான் புளிக்கரைசலை வந்து ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா எப்படி தக தக தகன்னு கொதிக்குதுன்னு பாருங்கள், தலை தலைன்னு. இப்போ புளிக்கரைசல் நான் சேர்த்துட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வடிச்சிட்டு அப்புறமா கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கியாச்சு. இப்போ ரசத்தை வந்து வடிச்சிட்டு கடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு பருப்பு ரெடி ஆயிரும். பாருங்க பார்க்கும்போது எப்படி சூப்பராக இருக்குது. ஏமா மனம் பயங்கரமாக அடிக்குது.
சரி. அந்த இருத்து தண்ணி அப்படி ஒரு ருசியா இருக்கும்ல.
சரி, நம்ம ரசத்தை வடிச்சிட்டு பருப்பை கடைஞ்சிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
வாங்க நண்பர்களே, நான் காப்பி சாப்பிட்றேன்.
நல்லா நெகு நெகு நெகுன்னு கிடையணும்.
இப்போ தான் காப்பி சாப்பிட்றேங்க.
காஃபி நாங்கள் சாப்பிட்றோம். டைம் என்னமா இப்போ இருக்குது? 7:30 இருக்குமா?
7:30 இருக்கு.
7:30 இருக்கும் கரெக்டாக. சாப்பாடு செஞ்சாச்சு. இதுதான் இன்னைக்கு பருப்பு ரசம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
எந்திரிச்ச உடனே ஒரு அங்கே அந்த கோப்பாய் கணத்து கந்தல்ல ஒரு நீ சொன்ன மாதிரி நல்ல இடமா பில்லு இருக்கிற இடமா போய் பார்த்து லட்சுமி கட்டிட்டு வந்தாச்சு.
அதான் நடந்து போகிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆகுது, வர 10 நிமிஷம் ஆகுது.
ஆமாம், 1 கிலோமீட்டரே இருக்குங்க நண்பர்களே.
அது மாட்டை பிடிச்சிட்டு இங்கே பாருங்க இந்த ரெண்டையும் இதெல்லாம் கூட்டி இங்கே பாருங்க. இது கூட்டுறதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நேரமே ஆகுது. வாசல் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு. அது மண் வாசல்னாவே லேட் ஆகுது. கார வாசலாக இருந்தால் கூட பரவாயில்ல.
காரையாக இருந்தால் கூட சீக்கிரம் கூட்டிடலாங்க.
ஓகே, நீங்களும் வாங்க டீ குடிக்கலாம், பிளாக் டீ.
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக வேக வச்சு தாளித்த கொள்ளு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன்.
அம்மா.
இன்னும் திங்கவே இல்லை அதைய.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ரசம் வந்து வடிச்சிட்டேன். அடுத்தது நம்ம கடைய போகிறோம். இதுதான் வந்து பெரிய வேலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கடைஞ்சிட்டேன். அது வந்து தொப்பை தொப்பையாக தான் இப்படி தான் இருக்கும் லைட்டாக. மிக்சியில் போட்டு ஒரு சிலர் அரைச்சிப்பாங்க. ஆனால் மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா டேஸ்ட்டு வந்து சட்னி மாதிரி இருக்கும், வித்தியாசப்படும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் கடைஞ்சே சாப்பிடுங்க. கீழே வச்சுருங்க.
ரசம், கொள்ளு பருப்பு கடையல். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதனால் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு இன்னுமே நல்லா நெகு நெகு நெகுன்னு கடையணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் நல்லா கடைங்க. எனக்கு கை வலி பிடிச்சிச்சு, அதனால் நான் அப்படியே இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொள்ளுப்பருப்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. நானும் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு சிலர் நல்லெண்ணெய் விட்டு செய்வாங்க, அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சுகாஸ் வந்து டீ குடிக்கிறதே வருஷத்துக்கு வந்து ஒரு டைமு. இப்போ நான் ஊற்றி கொடுத்தது வந்து அழுங்காமல் கமுத்து விட்டுட்டு அதுக்கு மேட் எடுத்து நல்லா மாதிரி போட்டு அப்படியே உட்காந்துட்டான் சைலண்ட்டாக. ஏன் சுகாஸ், எனக்கு தெரியாதுன்னு தான் நினச்சேன். டம்ளர் உளுந்த சத்தம் எனக்கு அப்போவே கேட்டுச்சு. அப்படியே குடு குடுன்னு ஓடுன பார்த்தி அதுவும் கேட்டுச்சு. ஏதாவது ஒரு டைம் தான் ஊற்றி கொடுக்குறேன், அதையும் பிடிச்சி ஏய் அப்படி ஆடக்கூடாது. எதுக்கு சுகாஸ் இவ்வளோ குறும்பு உனக்கு? அதை கூட உன்னால் பார்த்து குடிக்க முடியாத பத்திரமா? ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சமாக பருப்பு எடுத்து நான் வந்து சட்னி மாதிரி அரைச்சிட்டேன். இப்படியும் வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்து அந்த திப்பி திப்பியாக இருக்கிறனால சாப்பிட மாட்டாங்க. அதனால் சட்னி மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். இதை வந்து தாளிச்சும் சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். வந்து இது பாதி எங்கள் அம்மாவுக்கு வந்து அரைச்சா பிடிக்காது, அதனால் வந்து பருப்பு அப்படியே கடைஞ்சி வச்சுட்டேன். இங்கே வந்து ரசம், அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். ஆராதனா வந்து ஒரே தண்ணி தண்ணி தண்ணின்னு சொல்லி தண்ணியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கொட்டை நம்ம கொட்டை
பொறுக்கிறியா எப்படின்னு பார்த்தியாம்மா?
கொட்டை
நீ வேப்பங்கொட்டையெல்லாம் பொறுக்கி முடிச்சதுக்கப்புறம் வேப்பங்கொட்டை பொறுக்குதாம்மா.
கொட்டை கொட்டை
வேப்பங்கொட்டை பொறுக்கு பொறுக்குன்னு சொல்லும் போது பொறுக்கிறது இல்லை.
வா கொட்டைமா
வாய் தொடச்சி இல்லையே சாப்பிட்டு.
வாமா கொட்டை கொட்டை என்ன
என்ன வேப்பங்கொட்டை சொல்லு. சரி அங்கே தள்ளி நின்று சொல்லு நீயே.
கொட்டை
வேப்பங்கொட்டை. ஏ புளியங்கொட்டை எடுத்து வச்சுக்கிறான்டாவே.
ஆமா
அது ஏதாவது ஒன்று தான் கிடக்கு. வாருங்க, எங்கள் அம்மா வேப்பங்கொட்டை பொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்குது நம்ம பொறுக்கலவா? சீப்பரத்து என்னமோ சொல்லுவாங்களே வேப்பங்கொட்டை பொறுக்கிறதுக்கு.
சரி
சீப்பரத்து ஒரு டப்பா வெட்டு ஆராதனா. நீங்கள் யாராவது வேப்பங்கொட்டை இது மாதிரி பொறுக்கி இருக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அங்கெல்லாம் ஒரு படி எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள். ஆமாம்,
30 ரூபாய்க்கு கேட்குறாங்க இந்த வருஷம்.
30 ரூபாய்க்கு இங்கே கேட்குறாங்களாமா.
இங்க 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 போட்டு கொட்டு.
100 ரூபா. பாதி கேட்டு போடுங்க.
ஆ
அது இன்னும் லாஸ்ட்டில் தான் ஓரளவுக்கு சேர்த்து கேட்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப இதாக தான் கேட்பாங்க.
லாஸ்ட்டு குறைக்கிறாங்க இன்னும்.
கொட்டுங்க இங்க.
கீழே கிடக்குது ஒரு டப்பா ஒன்று எடுத்துட்டு வா.
ஐயோ போச்சு.
அது வேண்டாம் பஸ், நீ கீழே கிடக்கிறதாடே.
வேண்டாம்.
ஓய் டே டேய்
இதை.
டேய், அடி வாங்கிட்டு வாடா நீ. ஏன்னா வாங்கிட்டு வாடா நீ அடி.
மண்டை பிங்கு பச்சை.
பச்சை பிங்கு பச்சையா?
எங்க இங்க வா, எங்க பா, எங்க வா.
கம்மனீர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சண்டே வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள்.